திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்பாதம் போற்றுவோம். வணக்கம் காணொலி நேயர்களுக்கு. இன்றைய பாடல் விளக்கத்தில் யோகமற்ற ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பாடல் விளக்கத்தோட பார்க்கலாம். யோகமற்ற ஜாதகம், கஷ்டப்படுற ஜாதகம், வந்து அமோகமாக இருக்கிற ஜாதகம், எல்லா சுகங்களையும் கரெக்டான பருவத்தில் அதை பெற்று அனுபவித்து வாழ்கின்ற ஜாதகம்னு பல வகையான நிலைப்பாடுகளில் ஜாதகம் இருக்குது. இந்த உலக வாழ்க்கையும் அப்படித்தான். ஒருத்தர் கஷ்டப்படுவாங்க, ஒருத்தர் நல்லா இருப்பாங்க. பலவிதமான பிரிவுகள், பலவிதமான வாழ்க்கை முறைகள்லாம் இருக்குது இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வரைமுறை இருக்கும். அந்த வகையில் ஒரு பாடல் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. பழைய பாடல்கள் தான் எல்லாம். அதன்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை. அந்த பாட்டையும் நம்மளோட ஜாதக கட்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும், எந்த விதத்துலையும் மிஸ் ஆகாது. அப்படி என்ன பாட்டுன்னா, யோகமற்ற ஜாதகத்தை இப்படியும் இருந்தால் அந்த ஜாதகத்துக்கு யோகம் இருக்காதுன்னு சொல்ல வருது. ஒரு ஜாதகத்துக்கு பிறப்பு முதல் மரணம் வரை யோகமே இல்லாமல் வாழ்ந்து முடிச்சிருவானா, எந்த ஒரு நல்லதும் கெட் நல்லது அனுபவிக்காமல் இருந்துருவானா, இப்படியும் வந்து ஒரு சில பேர் ஒரு சிலரோட வாழ்க்கையை நீங்கள் பார்த்துருக்கலாம். பிறந்ததுலேருந்து அவன் மரணம் வரையும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏதா எங்கேயாவது ஒரு கொஞ்சம் தான் நல்லா நடந்திருக்கும். அதுலேயும் பிறந்ததுலேருந்து மரணம் வரையும் ஒரு சிலர் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கூட இருந்திருப்பாங்க. அதை நீங்கள் கண்கூடாக பார்த்துருக்கலாம். அப்படி ஒரு பாடல் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆய்ந்ததொரு மிரண்டு வீட்டின் லணுகியே சுபர்கள் நிற்க, ஓய்ந்ததொரு கேந்திர கோணம் ஓங்கி பாபர் சேர, மாய்ந்ததொரு மதியும் மீனமாயின் மாதே கேளு, பாய்ந்ததொரு பாக்கியமில்லை பரதேசி ஆகி வாழ்வான்றான். அதாவது ஆய்ந்ததொரு மிரண்ட வீட்டின் அணுகிய சுபர்கள் நிற்க அப்படின்னா ஏதா அதாவது ஏதாவது ஒரு ரெண்டு வீட்டில் சுபகிரகம் போய் நிற்கணுன்றான். அது லக்னத்துக்கு எந்த ஒரு இதாக இருந்தாலும் அமைப்பு கிடையாது. ஏதாவது ஒரு வீட்டில் சுபகிரகம் நின்று தானே ஆகணும். அப்படி நின்றது அதுக்கு வீடு கணக்கு சொல்லலை. ஒன்றாம் வீட்டில் தான் நிற்கணும், ரெண்டாம் வீட்டில் தான் இருக்கணுன்றல. ஏதோ ஒரு வீட்டில் எங்கேயோ போய் ஒரு சுபகிரகம் நின்றுடுச்சுன்னா அதிலிருந்து கணக்கு சொல்கிறான். அதாவது ஓய்ந்ததொரு கேந்திர கோணம் ஓங்கியே பாபசேரன்றான். உடனே அதுலேருந்து தான் கணக்கு சொல்கிறான். கேந்திர கோணங்கள் இல்லை, அந்த கிரகம் நின்றுது பாருங்க, அந்த நின்ன வீட்டோட அந்த நட்சத்திர சாரணம் வாங்கியிருக்கும் போது அவர்கள் அதுக்கு கேந்திர கோணத்தில் போய் சேர்ந்து கேந்திரத்திலேயோ கோணத்திலேயோ நிற்கலாம், அதுவும் தப்பு கிடையாது அப்படின்றான். அப்படி நின்றுது, அதாவது ஓய்ந்ததொரு கேந்திர கோணம் ஓங்கியே பாபர் சேர பாபர் போய் நின்றுட்டா, பாபரோட சாரம் வாங்கி அந்த கிரகங்கள் கேந்திர கோணம் போய் வலுப்பெற்று விட்டால்ன்றான். இந்த போய் நிற்கிது பார்த்தீங்களா அந்த கிரகம், ஆய்ந்ததோறும் இரண்டு வீட்டின் அணுகிய சுவர்கள் நிற்கன்னு சொல்லலாம்னால அந்த கிரகம் நின்ற சார அதிபதிகள் நின்ற சார அதிபதிகள் நின்ற வீட்டு அதிபதிகள் ஓய்ந்ததொரு கேந்திர கோணம் ஓங்கிய பாபர் சேரன்றான். பாபர் கூட சேர்ந்துட்டால், கேந்திர கோணத்தில் நின்றாலும் பாபர் கூட சேர்ந்து விட்டால் மாய்ந்த தரும் மதியுமே மீனமாகில், அதாவது தேய்பிறை சந்திரன் மீனமாகில்ன்றான். அந்த மீன வீட்டில் போய் தேய்பிறை சந்திரன் அமர்ந்துட்டால் மாதே கேளு பாய்ந்ததரு பாய்ந்தரும் பாக்கியமில்லைன்றான். பரதேசி ஆகி வாழ்வான். அதான் கணக்கு. இப்படி ஒரு கிரகங்கள், அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த லக்னத்தை கணக்கு சொல்லவே இல்லை. ஆய்ந்ததொரு இரண்டு வீட்டின் அணுகிய சுவர்கள் நிற்க, ஏதாவது ரெண்டு வீட்டில் சுவர் போய் நின்றுடுச்சும் நிற்கும், நின்னே ஆகணும். அப்படி நின்றுடுச்சுன்னா அவர்கள் நின்ற அதிபதி அமர்ந்த சார அதிபதிகள் ஓய்ந்ததொரு கேந்திர கோணம் மேலோங்கி பாபர் சேர, ஓய்ந்ததொருனா போய் அமர்ந்தது, ஓய்ந்து உட்காந்துருச்சு. அங்கே அமர்ந்த உட்கார்ந்த வீட்டோட அதிபதி கேந்திர கோணத்தில் இருந்தாலும் பாபர் சேர்ந்து விட்டால், ஒரு ராகு கேது கூட சேர்ந்துட்டாலோ அல்லது மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துட்டாலோ வாய்ந்ததொரு மதின்ற மாய்ந்ததொரு மதின்றான். அதாவது தேய்பிறை சந்திரன், அவர் போய் பாபகிரகத்தோடு சம்பந்தப்பட்ட சந்திரன், பாபகிரக பார்வை பெற்ற சந்திரன் மீனமாயின்றான். அதாவது மீன என்ற வீட்டில் போய் உட்கார்ந்துருச்சுன்னா உபயராசி, அது அது வந்து உபயராசியாருன்னு உபயராசியில் போய் உட்காந்துருச்சுன்னா அவன் மாதே கேளு பாய்ந்து தரும் பாக்கியம் இல்லை, கொஞ்சம் கூட அவன் பாக்கியன்றது கிடைக்காது. அங்கே பரதேசியாய் வாழ்வான்றான். அதாவது எந்த ஒரு பாக்கியமும் இல்லாமல் பரதேசினா ஊர் ஊராக திரிவான், அதாவது ஒரு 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 இடத்துல இருக்க மாட்டான் அப்படின்றான். ஸோ இதை வந்து நீங்கள் பலவிதமாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அந்த ஜாதக கட்டத்தில் பரதேசினா ஊர் விட்டு ஊர் போகிறது, ஊர் ஊராக அலைவது. இன்னும் இந்த காலத்து முறை இதை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது பலவிதமான வேறுபாடுகள் இருக்குது. இப்போ ஊர் விட்டு தொழில் விஷயமா ஊர் விட்டு ஊர் போகிறவங்க இருக்காங்க, பிஸ்னஸ் விஷயமா ஊர் விட்டு ஊர் போகிறோம், அப்படியாப்பட்ட தொழில்களும் இருக்குது. இப்படியும் இதை பொருத்தி பார்க்கலாம். சரி, யோகம் இல்லை என்பது ஊர் விட்டு ஒரு மனுஷன் உட்காராமல் அலைஞ்சிக்கிட்டே இருந்தான்னா அது வந்து ஒரு வித அலைச்சி ஒரு வித மன உளைச்சலை கொடுக்கும் இல்லையா? என்னடா இந்த பணத்துக்காக இப்படி அலைஞ்சு அலைஞ்சு இருந்து சம்ப ஆனால் எல்லாம் வரும், அதை அவன் அனுபவிக்க முடியாது. பணம் வரும், பொருள் வரும், எல்லாமே வரும். அதை உட்காந்து அனுபவிக்கிறதுக்குன்னு ஒரு கொஞ்சம் நேரம் வேணாமா? ஒரு நாள் வேணாமா? அதுக்கு குடும்பத்தோடு உட்காந்தா தான் அதை அனுபவிக்க முடியும். ஆனால் அந்த பணம் குடும்பத்துக்கு போயிடும், இவன் ஊர் ஊராக தெரிஞ்சு சம்பாதிச்சிக்கிட்டு இருப்பான் அப்படியும் எடுத்துக்கலாம். வந்து இப்படி ஒரு பலவிதமான சூட்சமங்கள் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஒரு ஜாதகத்தில் ஒரே ஒரு கிரகத்தை வச்சு சொல்லவும் முடியாது, ஒரே ஒரு இருக்கிற காலத்துக்கு தகுந்த மாதிரி தசாவை புத்தி வச்சு சொல்ல முடியாது. அதை பார்த்த கிரகங்கள், சம்மந்தப்பட்ட கிரகங்கள், அப்போ நடக்கிற தசா புத்தி, அவருக்கு என்ன அப்போ வயசு, அந்த வயசில் அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு அமைப்புலாம் இருக்குது. இந்த அமைப்பெல்லாம் வந்து நம்ம பொருத்தி பார்க்கும்போது தான் இந்த பாடல் கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். இல்லைன்னா அவருக்கு மேட்ச் ஆகாது. இந்த பாடல் என்ன சொன்னால் இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆய்ந்ததொரு மிரண்டு வீட்டினில் அழுகிய சுவர்கள் நிற்க, ஓய்ந்ததொரு கேந்திர கோணம் மூங்கிய பாபர் சேர, மாய்ந்ததருமதி மீனமில் மீனம் மீன் மீனமாயின் மாதே கேளு, பாய்ந்ததரும் பாக்கியமில்லை பரதேசி ஆகி நிற்பான். இதுதான் அந்த பாடலோட முழு பாடலோட வரிகள். இதனோட விளக்கம் அதுதான். நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடுழி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.